வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 SFC கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். நீங்கள் வண்டி பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வேலை பார்த்துருக்குறாங்கன்றது. உண்மையுமே தரமாக மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். பெயிண்டிங்காக இருக்கட்டும் எல்லாமேவும் வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. Air door, air horn, A to Z உள்ள ரொட்டேட்டர் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2016 மாடலு. 2016க்கு 2023 கரூர் மகாவீர் கோச்சில் வந்து வண்டியை ரிவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையுமே தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பேக் சைடில் அந்த சாமுராய் ஸ்டிக்கரிங்காக இருக்கட்டும் சூப்பராக இருக்குது. பாடி பெயிண்டிங்கு வேறு லெவலில் இருந்தது. அதே மாதிரி செட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா கேரளா சலாமில் வந்து போட்டிருக்கிறாங்க. லைட்டிங்கு மேலே பார்த்திங்கன்னா தெரியும், பிக்சல்லையும் நியான்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. தரமாக இருக்குன்னா வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா கம்பெனி சர்வீஸ்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த மாதிரி கம்பெனியில் விட்டே சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்சி பார்த்திங்கன்னா 2024 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் 2024 டிசம்பர் வரைக்குமே வந்துருங்க. உங்களுக்கு டேக்ஸ் வந்து சொல்லவே தேவையில்லை, லைஃப் டேக்ஸ் வந்துடும். பஞ்சு பாக்ஸு, 2 சப்பு, அது இல்லாமல் full surrounding, TV, rotator, air door, air horn. டயரோட condition பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 80ம் பேக்கில் வந்து ஒரு 65 to 75க்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Erode Texveli பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும், சித்தோடு அப்படின்ற இடத்துல. வண்டியோட அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 33. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டியோட நம்பருக்கு கால் பண்ணி பேசி.